Hello friends, J M Tamil Solar Tech வந்துள்ள அனைத்து சொந்தங்களுக்கும் ஜேஎம் தமிழ்நிலையின் வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு டாப்கான் யூடியூப்ல வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி தொண்ணூறு ஆறு பேனல் போட்டுருக்குறேங்க. அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ முதல் முறை பார்க்குறேன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். விவசாயம் பண்ணுறவங்க இந்த மாதிரி வந்து கரண்ட் இல்லாதவங்க வந்து இதை யூஸ் பண்ணிக்காங்க. சோலார் ஃபியூச்சர் கண்டிப்பாக சோலார் தான். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆறு பேனல் டாப்கான் போட்டு கொடுத்துருக்குது. மூணு ஹெச்பி மோட்டர் ஆறு ஐநூறு அடிக்கு இறங்குது, அறுநூறு அடி வரைக்கும் இறக்கலாம். தேர்ட்டி ஸ்டேஜ் ஓகேங்களா. இது வந்து வந்து பென்னாகரத்துலேருந்து மாதேஸ்வரன் மலை கோயில் ஒரு பத்து கிலோமீட்டர் உள்ள ஓகேங்களா.
பத்து கிலோமீட்டர்.
வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இங்கே தான் போட்டு கொடுங்குது. இங்கே பாருங்கள், த்ரீ ஹெச்பி பர்சல் பம்பு அப்பாவுக்கு தான் போட்டு கொடுக்குது. அண்ணா உங்கள் பேர் என்ன?
சீனிவாசன், பெரிய தோட்டம்புதூர்.
சீனிவாசனுங்களா? பெரிய தோட்டம் புதூர். ஓகேண்ணா. பென்னாகரம். ஆ ஓகேண்ணா. இது ஓகே உங்களுக்கு ஓகேங்களா?
ம் ஓகே.
நம்ம வீடியோ ரெகுலராக அவர் பார்க்குறா அப்படியா இருந்தா. ஏன்னா வந்து சின்ன வயசில் அவர் மே வந்து எலக்ட்ரானிக் முடித்தவர். சூப்பராக எல்லாமே டிவியில் மெக்கானிக் வேலை பார்ப்போம். அப்படி நிறைய இடத்துலலாம் அவர் கூட போயின்னுக்கிறா. அவர் வந்து பார்த்தீங்கன்னா இது முடிச்சுன்னுக்கிறா அப்படி சோலார் பேனல் ட்ரைனிங்லாம் முடிச்சுன்னுக்கிறா அப்படி. இப்போ ஃபஸ்ட்டு முதல் முறையே போட்டுனுக்கிறா அப்படி. பாருங்கள், தண்ணி அங்கே பாதி போகுதா?
இல்லை, கொஞ்ச நேரம் விட்டு தான் போட்டு வராங்க போட்டு.
அங்கே போச்சா?
இது இப்படி விட்டால் தான் நேராக போகும்.
தண்ணி அங்கே போகுது பாதி, இதில் கொஞ்சம் பாதி போகுது. இந்தாட்ட
நீங்கள் அங்கே போய் எடுங்க, கேட்டில்
அதில் பாதி போகும்.
ஆஃப் பண்ணி
திருப்பி விட்டு அங்கே எடுங்க.
ஆமாம், அங்கே போய் திருப்பிட்டா எல்லாம் தண்ணி அங்கேயே போகும்.
தண்ணி அங்கே வேணா இதை தூக்கி விடுங்க.
நான் எங்கன்னா ஒரு தண்ணி இங்கே சீக்கிரம் தண்ணி ரிவர்ஸ் போடுறது எனக்கு தெரியல, பார்த்துக்கலாம்.
தண்ணி இங்கே வருது.
பாருங்கள், ஒன்னே கால் இன்ச்சு டெலிவரி, ஆறுநூறு அடி வரையும் போடலாம். இதை இப்போ வந்து ஐநூறு அடி வரையும் போட்டுக்குது ஓகேங்களா. தொட்டிக்கு தான். ஓகேவாண்ணா? உங்களுக்கு திருப்திங்களா?
ஓகே,
அண்ணா போடலாமாண்ணா இது மாதிரி சோலாரு?
கண்டிப்பாக போடலாம்.
சரிண்ணா,
ரொம்ப நீண்ட நாள் ஆசை இன்னைக்கு நிறைவேறி இருக்கு நிறைவேறி இருக்கு.
நிறைவேறின்னு இருக்குது. சரி சரிண்ணா.
இந்த இந்த சோலார் பற்றி ஏற்கனவே எனக்கு சில விஷயம் தெரியுன்றதுனால நான் இதை வந்து ரொம்ப விரும்பி போட்டிருக்கிறேன்.
ம்
நான்
சரி சரிண்ணா.
போடலாம் தானே எல்லாரும் சோலார்?
எல்லாரும் போடலாம்.
இன்னும் ஒரு பேனல் கம்மி பண்ணால் கூட ஓடும். இது ஐநூற்றி தொண்ணூறு, அஞ்சு பேனலையும் ஓடும், ஆறு பேனல் ஓடி.
ஆ,
இப்போ ஆறு பேனல் போடும், லோ வோல்டேஜில் ஓடிக்கும்.
கரண்ட்டை எதிர்பார்க்காம இந்த பேனல் சோலார் போட்டு விவசாயத்துக்கு பயன்படுத்தலாம்.
உங்களுக்கு சரி சரிண்ணா, உங்களுக்கு சந்தோஷம்.
ஆ, சந்தோஷம்.
ஓகேண்ணா. இங்க பாருங்க, செடி வந்து எள்ளு போட்டுனுக்குறாங்க. பெண்ணாரத்துலேருந்து ஒரு பத்து கிலோமீட்ரு அண்ணாவுக்கு தான் போட்டுக்கணும். சூப்பராக இருக்கு பாருங்க. அம்மா உன் பேர்ரா?
தர்ஷினி.
வெர்சனி. ஆ ஓகேவா? சோலார் போட்டுங்களா? சக்ஸஸாக ஓடுதா? என்ன படிக்கிற?
சிக்ஸ்த்து சிக்ஸ்த்து போக போகிறேன்.
ஃபிஃப்த்து படிக்கிற. சிக்ஸ்த்து போக போகிற. ரொம்ப சந்தோஷமா? சோலார் ஓடுது தானே சூரிய ஒளி மூலிமா? ஃபியூச்சரில் எல்லாம் படிப்பேன். ஆ இதை பற்றி அப்படியே இரு. சோலார் போடலாமா? ஃபஸ்ட்டு ஓடல, இப்போ சந்தோஷமாக்குதா தண்ணி ஓடுறதுக்கு?
ம்
தண்ணி ஓடுறதுக்கு. சரி ராம. இது என்ன ஊர்?
பெரிய தட்டம் புது
பெரிய தோட்டம் புதூர். ஓகே. தாத்தா பேர்?
சீனிவாசன்.
சீனிவாசன். என்ன வேலை செய்கிற அப்படி?
இது பெண்ணாகரத்தில் ஷேர் மார்க்கெட் வச்சுருக்காங்க.
ஆ ஷேர் மட்டும் வச்சுருக்கிறாங்களா? சரி, உனக்கு சந்தோஷம் தான் சோலாரில் த தண்ணி வர்றது? ஆ ஒரு எட்டு மணிலேருந்து சாயந்தரம் வந்து ஒரு நாலு அஞ்சு மணி வரையும் ஓடும். ஆ நீ பாட்டு போய் ஆன் பண்ணிக்கலாம், எதுவும் ஆகாது. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? அங்கே தான் போட்டுங்குது, போட்டு முடிச்சுட்டுங்க. ஓகேடா, பாய்டா. எல்லோரும் பாய் கட்டிடு.
பாய்.